வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். காலிஃப்ளவர் தக்காளி சூப்பு, அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான வாழைக்காய் சாப்ஸு, இது ரெண்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தக்காளி விலை ரொம்ப கம்மியாகவே கிடைக்கிது. இது மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி சூப் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கும் நல்லது, நல்லா வாய்க்கு ருசியாகவும் இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 5 பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸாக 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸாக நல்ல ஒரு 6 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சூப்புங்கிறதுனால தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ தான் பொங்கி ஊற்றாமல் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். வாழைக்காய் வந்து வறுக்கணும், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. மீடியம் சைஸாக 4 வாழைக்காய் வந்து எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மேலாப்பில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக மேலாப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம் தனியாக. ரொம்ப கிறிஸ்பியாக வர அளவுக்கு வறுக்க வேணாம், ஓரளவுக்கு ஒரு அரைப்பதமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா சைடும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே எடுத்துடலாம். எடுத்துட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் இருந்துச்சுன்னா ஊற்ற வேணாம், இப்போ எண்ணெய் இல்லாதனால கொஞ்சமாக ஊற்றுக்கிறேன். இப்போ இந்த பேன் நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக 2 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இது எல்லாமே நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், காரம் எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு இந்த தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா குக் ஆகட்டும். இப்போ தக்காளி வந்து வேக விட்டு நல்லா ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். மத்து இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் சூப் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். தனியாக இருக்கட்டும். இப்போ இது போல் அகலமான கடாயை எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கல்பாசி, பட்டை வந்து ஒரு 2-3 பீஸ் சேர்த்துக்கலாம். ஸ்டார் அனீஸ் சேர்த்துக்கலாம். கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க இந்த தக்காளி, வெங்காயம் இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சூப் வந்து புளிப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு புளிப்பு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க. கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். காரம் பத்தலைன்னா ஒரு 2-3 பச்சை மிளகாயை கிள்ளி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே காலிஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். நான் வந்து காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணி மஞ்சள் தூள் உப்பு போட்டு சுடுதண்ணில் முன்னாடி நான் ஒரு 5 நிமிஷம் போட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இதில் வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் போல் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். வறுத்து பொடிச்ச சீரகத்தூள் இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பு நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான காலிஃப்ளவர் தக்காளி சூப் ரெடி ஆயிடுச்சு. கடாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரியுது. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த வாழைக்காயை சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு. ஒருவேளை உங்களுக்கு காரம்லாம் பத்தாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இதில் வந்து பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலா நல்லா ஊறிடுச்சு வாழைக்காயில். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மேலாப்பில் கொத்தமல்லி சேர்த்துடலாம். சூப்பரான வாழைக்காய் சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரி சூப்பு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு.
இப்போ நமக்கு சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு ரெடி ஆயிடுச்சு. தக்காளி காலிஃப்ளவர் போட்ட சூப்பு, வாழைக்காய் சாப்ஸு, அதுக்கு கூடவே பார்த்திங்கன்னா முட்டை ஆம்லேட் வச்சுருக்கேன். இந்த லஞ்ச் மெனு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். ஒரு 30 மினிட்ஸில் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.